பற்களில் விரிசல் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. விளையாடும் போதோ அல்லது விபத்திலோ வாயில் பலமான அடி விழுந்தால் பற்களில் விரிசல் ஏற்படும். கடலை மிட்டாய், கொட்டைப்பாக்கு போன்ற கடினமான பொருட்களை பலமாக கடிப்பதால் விரிசல் உருவாகும். இரவில் தூங்கும் போது பற்களை கடித்தல் அல்லது அரைத்தல் போன்றவற்றாலும் விரிசல் ஏற்படும். இப்போதெல்லாம் விழாக்களில் சூடான குலாப் ஜாமுனும் ஜில்லென்ற ஐஸ்கிரீமும் ஒன்றாக சாப்பிடுகிறார்கள். இதுபோல் சாப்பிடுவது பல் விரிசலை ஏற்படுத்தும். ஆசிட் அதிகமுள்ள உணவுகள், அதாவது சோடா, எலுமிச்சை சாறு போன்றவை பற்களின் எனாமலை அரித்து பற்களை பலவீனப்படுத்தி விரிசலை ஏற்படுத்தும். வயது காரணமாக பற்கள் இயற்கையாகவே பலவீனமடைந்து விரிசல் ஏற்படலாம். தவறான முறையில் பற்களை துலக்குதல், பல் சொத்தை அல்லது பல் நோய்கள் இருந்தால் பற்கள் எளிதில் உடையும். வாய் வறட்சி, அதாவது உமிழ்நீர் குறைபாடு, கால்சியம் குறைபாடு, பல் எலும்பு பலவீனம் போன்றவை இருந்தாலும் பல் விரிசல் ஏற்படும். இது போக தவறான பல் மருத்துவ சிகிச்சை கூட பல் விரிசலை ஏற்படுத்தும். சொத்தை பல்லை அடைக்கும் போது அதிகமான ஃபில்லிங்ஸை வைத்து நிரப்புதல், ரூட் கேனல் சிகிச்சை செய்த பற்கள் பலவீனமாக இருக்கும். இந்த பற்களோ அதற்கு அருகிலுள்ள பற்களோ விரிசல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. எனவே பல் விரிசல் இருந்தால் உடனடியாக பல் மருத்துவரை அணுகவும்.
இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி. தரமான பல்பொடிகள் மற்றும் டூத் பேஸ்டுகள் கொண்டு தினமும் இருமுறை பல் துலக்குவதின் மூலம் பல் சிதைவு உள்பட பல் பிரச்சனைகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.